எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம வறுக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோங்க. நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி க்யூப் க்யூபாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ இந்த கிழங்கு இதில் போட்டுடலாம். போட்டு இது நல்லா வேகட்டோங்க. கிழங்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்துடக்கூடாது, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்துட்டால் போதாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம காய் வேகிறதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஆறு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ நான் ஒரு வாணலி வச்சுருக்கேன், கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. கரிஞ்சிடக்கூடாது, கரிஞ்சிக்காத பார்த்துக்கணும். கரிஞ்சிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடுங்க உருளைக்கிழங்கு வறுவலோட டேஸ்ட்டு. எண்ணெய் ஊற்றாதாங்க வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின பிறகு ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. ஒரு மீடியமாக பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு நாலு பூண்டு வந்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா வறுபடட்டும். கூடவே ஒரு குட்டி வெங்காயமாக நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். கூடவே கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேஸ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும் கிழங்கு.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. மசாலா போட்டோடனே இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது தயிர் சாதம், லெமன் ரைஸு, தை சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.